என்னால் முடியவில்லை, இன்னும் பொறாம உணர்ச்சி இருக்குது, கடுமையான கோபம் இருக்குது, சாந்தமே இல்லை மனம், நான் சாந்தம், என்னுடைய சாந்தமே இல்லாமல் தடுமாறுகிறேன் பாவி, என்ன பாவம் செய்தனோ சாந்தமே இல்லாமல் இருக்கிறேன். மன சாந்தப்படுவதற்கு என்ன காரணம்? பல்வேறு பிரச்சனை தாங்க முடியல, பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அப்போ குடும்பத்தில் அமைதி இல்லை, மனைவிக்கு நோய், பிள்ளைகள் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், மகன் பேச மகன் சொன்னபடி கேட்குறா, மகன் சொன்னபடி கேட்கல, பாப்பா பாப்பா தாங்க முடியாமல் தடுமாறுறையா. இந்த மாதிரி வரும்போது என்ன செய்யணும்? கவலை உண்டு பண்ணுது. என்னோட சுற்றுப்புற இந்த நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையை நமக்கு கவலை உண்டு பண்ணும். பெரியவங்க என்ன செய்வாங்க? நடக்குது நடக்கட்டும், இப்போ என்ன மனைவிக்கு தான் நோய் தானே, மருத்துவம் செய்கிறோம், பிள்ளைக்கு நோய் தானே, பிள்ளைய சொன்னபடி கேட்கல, நாம் என்ன செய்ய முடியும்? நம்ம செய்த என்ன பையன், நான் பிள்ளை இப்படி சொன்னபடி கேட்கல, நீ பார்த்துக்கேன்னு சொல்கிறேன். அப்போ பிள்ளைகள் சொன்னபடி கேட்கலையே, சொன்னபடி கேட்கலையே, பிள்ளைங்க படிக்கலையே, படிக்க அவன் வேணா பையன், நீ என்ன அவனை படிக்கிறதுக்கு படிக்க வைக்கிறான், அவ்வளோதான். படிக்கிறது நம்ம என்ன செய்ய முடியாது? அதுக்காக படியே மன சோர்வடையக்கூடாது. நோய் வந்தால் மனைவிக்கு நோய் வந்தால் நோய் தீர்க்கிறோம், நமக்கு நோய் தீர்த்துக்கிறோம். இதே பிரச்சனை இருக்கலாம். எதை உடனுக்குடனே விடுதலையாக வேண்டும். எந்த கவலைக்கும் அதிகமாக இடம் தரக்கூடாது. அப்போ எந்த கவலைக்கும் அதிகமாக இடம் தரக்கூடாதுக்கு என்ன உபாயம்? பயிற்சி கொடுக்கணும். நம்ம என்ன வந்து மனவளக்கலைன்னு சொல்லுவாங்க. அது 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 என்ன கவலை இது? அது பயிற்சி கொடுத்தா எடுபடுமா? ஒரு பக்கம் கடன் சுமை இருக்குது, ஒரு பக்கம் நோய் இருக்குது, ஒரு பக்கம் பல்வேறு பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், வியாபாரம் தடைபட்டிருக்கு, தாங்க முடியாத தடுமாட்டங்கள், அது வீட்டு கடன், இப்படி பல கடன் இருக்குது. இப்படி இருக்கும்போது மனவள கிளர்ச்சியில் என்ன செய்ய முடியும்? அது எப்படியா மன சாந்தமாகும்? இதுக்கு என்ன உபாயம்னா, பிரச்சனை தீர்வுக்கு ஒன்றே ஒன்று அன்னதானம் தான். பிரச்சனை தீர்வுக்கு ஒன்றே ஒன்று சைவ உணவு தான். பிரச்சனை தீர்வுக்கு ஒன்றே ஒன்று ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரையா, பதஞ்சலி முனிவா, சர்க்குருநாதா, அகத்தீசா, முருகா, நான் என்னையா பாவம் செஞ்சேன், மனமே தடுமாறுது ஐயா. இந்த மாதிரி கேட்டாலன்றி ஒருவனுக்கு மனக்கவலை தீராது. கேட்கணும், கடன் சுமை தீர அருள் செய்ய வேண்டும், யாவரும் நல்லபடி இருக்க வேண்டும், என் மனைவிக்கு நோய் நொடி இல்லாத இருக்கணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்க வேண்டும், தினமும் உன் திருவடியை பற்றி பூஜை செய்ய வேண்டும், நான் அன்னதானம் செய்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும், அதுக்குரிய சூழ்நிலை உருவாக்க வேண்டும். இப்படி கேட்டே பெற வேண்டும். இப்படி கேட்டு பெறுவதுதான் தியானம். இப்படி கேட்டு தான் எல்லா ஞானியும் பெற்றிருக்கிறான். வேண்டத்தக்கது அறிவோயினை வேண்டமும் தருவோயின்னு சொல்வார். கேட்க எதை கேட்கணும் அதை கேட்கணும்.